என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
பஞ்சபூதத்தினுடைய தத்துவம் என்ன சாமி?
அதாவது 5 பஞ்சபூதம் உலகத்தை இயக்குது, நம்மளையும் இயக்குது. மண், ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று. அது இது நமக்குள்ள இந்த உடம்பு வந்து மண், தலை வந்து ஆகாயம், நமக்குள்ள காற்று வந்து மூச்சு போயிட்டு இருக்குது, வாய் வந்து தண்ணி, கண் வந்து நெருப்பு. அங்கே இயங்குறதா இங்கே, இங்கே இயங்குறதா அங்கே.
இதுல இவ்வளவு மாற்றம் வர்றதுக்கு என்ன சாமி காரணம்? மழை இவ்வளவு நாள் இல்லாம இருந்தது, இப்ப பாத்தீங்கன்னா அதிகமான மழை வருது. இதனுடைய மாற்றத்துக்கு என்ன காரணம்?
இப்போ வந்து ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. ஆனால் அந்த பூமியில் வந்து எந்த மாற்றம் வந்து மற்ற ஜீவராசி 84,000 கோடி ஜீவராசி இருக்குன்னு ஐயா சொல்லிட்டு போய்க்கிறார். அந்த 84,000 கோடி ஜீவராசியில் மனுஷனை தவிர மற்ற எல்லாமே பூமிக்கு அதாவது இயற்கையோடு இயற்கையாக ஒட்டி எந்த இது இல்லாமல் நல்லா தான் வாழுது. ஆனால் மனுஷன் மட்டும் எதிர்த்து வாழ்கிறோம். அதனோட பாதிப்பு தான் சாமி இது. எத்தனையோ சரியான நேரத்தில் இப்போ வந்து ஒவ்வொரு மழை வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க மும்மாரி மழைன்னு சொன்னாங்க. மும்மாரி மழை எதுக்கு பெஞ்சிச்சின்னா, காலையில் எழுந்து போய் ஐயன் பிரம்மமுகூர்த்தத்தில் மணி ஆட்டுவான். அந்த மணி ஆட்டுறதுக்காக ஒரு மழை. ரெண்டாவது வந்து இந்த நாட்டை ஆள்ற அரசன் வந்து நல்ல மக்கள், குடிமக்கள், அதாவது எந்த குறையும் இல்லாமல் நல்லா வாழ்றதுக்காக வச்சாங்க. அதுக்காக ஒரு மழை. குடும்பத்தில் வந்து ஒரு மனைவி காலையிலேருந்து கணவன் கண் கண்ட தெய்வம்னுவாங்க. கணவனே கண் கண்ட தெய்வம்னு அந்த கணவனை காலை தொட்டு கும்பிட்டு காலைல எல்லா வேலையும் செய்வாள். அவளுக்கு அந்த பத்தினி தன்மைக்காக ஒரு மழை. இந்த 3 மழை பெஞ்சிச்சு. இப்போ இந்த 3 பேர் இருக்காங்களா நீங்கள் தான் சொல்லணும், எனக்கு தெரியல. அதை நீங்களே டிசைட் பண்ணிங்க. இவங்க 3 பேர் தான் கண்டிப்பாக மழை பெய்யும். மழை பெய்யாத காரணம் இதுதான் சாமி. சொல்லுங்க.
அன்பே சிவம் மனமே குரு, இதனுடைய விளக்கம் என்ன சாமி?
ம்.
ஐயா சொல்லியிருக்காரு அன்பே சிவம் மனமே குருன்னு.
ஆமாம்.
இப்ப நம்ம சீடர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், மற்றவங்களுக்கும் தெரியணும்ல, அதனுடைய விளக்கம் என்ன சாமி?
ம். ஆமாம். அன்பே சிவம் மனமே குரு. அன்பு எங்கே இருக்குன்னா சிவத்தில் இருக்கு. சிவம் எங்க இருக்குன்னா அன்புல இருக்கு. இது உங்களுக்கே புரியும். அன்பாக இருக்கிறவங்க பூரா சிவம் இருக்கும், சிவமாக இருக்கிறவங்க பூரா அன்பு இருக்கும். மனமே குருன்றது வந்து ஒரு ஒரு மனசு எல்லாருக்கும் குரு வந்து அவங்கவுங்க தான் குரு, அவங்கவுங்க மனசு தான் குரு. அதாவது வந்து யாருடைய மனசு பக்குவப்படுதோ அந்த மனசு தான் குரு. அந்த மனசு வந்து குரு ஆகணும். இப்போ எல்லாம் கணவனா அலையுது. இப்போ எல்லாரோட மனசு கெட்டதில் இருக்குது, யாரோட மனசு நல்ல செயல் இல்லை. எப்போ வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க செய்யணும், ஐயோ அடுத்தவங்க நம்மள மாதிரி அடுத்தவங்க நினைக்கும் போது அந்த மனசு வந்து குருவாக மாறிடும். அப்போ வந்து அடுத்தவங்க நல்லதாக செய்யும், கெட்டது செய்யாது. அதோட ஐயா இப்போ பாக்கியம் தான் சாமி. அன்பே சிவம் மனமே குரு.
இப்ப சிலர் வந்து அன்பா இருந்தாவே அவனை கெட்டவனா நினைக்கிறாங்களே சாமி.
சாமி உலகம் வந்து நல்லா வாழ்ந்தாலும் திட்டதான் சாமி செய்யும். ஏன் நீ நல்லா இல்லை, நீ நல்லா உங்க ஊர்ல பெரிய ஆளா இருப்பீங்க, ஆஹா இவரை போல நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் சரிச்சு பாருங்க, என்ன ஆட்ட மாட்டாங்கடா, ஒண்ணுமில்லாத போயிடாங்க. எல்லாம் இயற்கையாக தான் சொல்லுது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான் சாமி.
ஒரு குடும்பத்திலே ஒரு தாய் ஒரு தகப்பன் மகனுக்குள்ளே பாத்தீங்கன்னா ஒரு அன்பா இருந்தாவே அந்தால வந்து ஏதோ பைத்தியக்கார மாதிரி பாக்குறாங்க.
ஆமா. ம். இல்லையே, அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே. துரோகன்றது 5 வழியில் தான். பெத்த தாய் தந்தையே ஒரு ஒரு பிள்ளைக்கு துரோகம் பண்றாங்க.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்க்கணும் கூட பார்த்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கட்டின மனைவியோ கணவனும். அதுக்கப்புறம் தான் பெற்றுக்கின புள்ள. அதுக்கப்புறம் கூட இந்த சிநேகிதமாக பறக்கிற அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வந்து அடிபட்டு இருக்காங்க. துரோகம் 5 பேர் தானே வருது. இவங்க 5 பேர் உன்னை பற்றி முழுசாக தெரிஞ்சவொடனே உன்னை நல்லா தூத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன பண்ண முடியும்?
இப்ப சாமி நம்ம இந்த பாதையில போறோங்க.
ஆமாம்,
இப்ப நம்ம குடும்பத்துல அந்த மாதிரி பிரச்சனை இல்லாம ஓரளவுக்கு நடத்த முடியுமா?
இல்லை நீங்கள் வந்து இந்த பாதை நல்லா ஸ்டெடியாக பிடிச்சி நல்லா போனால் இறைவன் உனக்கு வழி கொடுப்பான், சறுக்குலே வராது. அடுத்தவன் சொல்லி பாருங்க சாமி. இன்னைக்கு அடுத்தவன் கல் எடுத்து அடிச்சு கணவனை திட்டினவன் தான் நீங்கள் அவன் பேர் நினைச்சிருக்குது. இதுக்கு முன்னே எத்தனையோ கோட்டி சொல்லாங்க, ஒருத்தன் பேர் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப மகான் சித்தர் முனிவர் மகான் வாழ்ந்தாங்கல்ல, எல்லாம் சோத்துக்கு விளையாட்டி அடிச்சு துணிக்கு கட்டிக்க துணி இல்லாத அசிங்கம் கேவலப்பட்டவங்க பேரெல்லாம் நிலைக்குது. நல்லா கொடி கட்டி வாழ்ந்தவங்களாம் எங்க கணவனுக்கு காணாம போயிட்டான்ல. திட்டின திட்டி பாருங்க. நாம நம்ம மனசுக்கு எல்லாரும் சொல்றதுன்னா அவங்கவுங்க ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு அந்த வட்டத்துக்கு வெளியே வராதீங்க. ஒழுக்கம், சத்தியம், நீதி, நேர்மை, நியாயம் இந்த மாதிரி வட்டத்தை போடுங்க எல்லாருக்கும். அதை போடும்போது உங்களுக்கு தப்பே செய்ய மாட்டேங்க. அடுத்து உலகம் என்ன பேசும்போது நாம எதுக்கு அதை பத்தி கவலை பண்ணணும்? சொல்லுங்க சார்.
ஓம் நமச்சிவாயன்றதுக்கு அர்த்தம், அதனுடைய தத்துவம் என்ன?
நமசிவாயன்றதே வந்து ஒரு மந்திரமா, அது எடுத்து சொல்லினே தான் மந்திரம் தான் சாமி. 5 பஞ்சபூதம் தான் அதுவும். நம சிவாயான்றது 5 வருது தானே. ஈஸ்வரனை குறிச்சி அவனுக்கு வந்து அந்த மந்திரம். அதாவது இப்போ நீங்கள் ஒரு நமசிவாயன்றதை விட ஓம் நமசிவாய நமசிவாயன்னு சொல்லும்போது ஒரு மந்திரம் உபாசனை பண்ற மாதிரி தான். அதான் அகத்தியர் சொல்லுவார் இல்லையா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெயிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் எல்லாம் செம்மையானு சொல்லுவார். அந்த மனசு செம்மை ஆபத்து தான் எல்லாமே. இந்த நமசிவாயன்ற அது சொல்லி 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 அப்படியே பண்ணும்போது ஒரு மந்திர உபாசனை பண்ற மாதிரி தான். இது மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பக்தியில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமே.
சரி சாமி, இந்த 9 நவகிரகத்தை போய் சுத்துறாங்க நம்ம கோயிலுக்கு போனா, அதனுடைய இது என்ன?
இந்த 9 நவகிரகன்றது நமக்குள்ள இருக்கிற நவ துவாரம். அந்த நவ துவாரத்தை வந்து நீங்க உங்க செயல் கரெக்டா இருந்தா நவதுவாரம் கரெக்டா வேலை செஞ்சாங்க. நம்மளது எங்கன்னா ஒண்ணு கொஞ்சம் எச பிசு வந்தாலும் அது இயற்கையா வரதான் போது அவன் நம்ம சுத்த வேண்டியதுதான் நவகிரகத்தை. எல்லாத்தோட மோசமான கிரகம் சனின்றாங்க. சனி போன நல்லவன் யாருமே கிடையாது. ஆனா அவன் அதாவது நாம தப்பு பண்ணிட்டு அடுத்தவனை மறைக்கிற வேலை தானே. அவன் சனீஸ்வரன் என்ன பண்றான், கரெக்டா பாக்குறான், பழி வாங்கிடுறான். பழி வாங்கிறான், தண்டனை கொடுக்குறான், பழி வாங்கிட்டான்றான் நம்ம. அது நீதி நேர்மை நியாயத்தை பண்ணி என்னைக்குன்னா சத்து வந்து பார்த்துக்கிறீங்களா? அதாவது வந்து சூரியனை வந்து மேகம் மறைக்கிற மாதிரி இருக்கும். மேகம் அது வந்து மேகம் வந்து சூரியனை மறைக்க முடியாது. அது போலதான் வர ஒவ்வொரு கஷ்டம் தூக்கி கொடுத்துருவேன். அந்த எழுத்து நீ 7 வருஷம் வரைக்கும் கஷ்டப்பட்டு 7 சனி பிடிச்சிச்சுன்னா நீ என்ன பண்ணுவீங்க?
அப்ப வாங்குறோம் நல்லா தான் சாமி இருக்கிறோம்,
அவன் நல்லா இருப்பான் சார். உங்கள்கிட்ட வாங்கணும்னு அவனோட கர்மா, நீ கொடுக்கணும்னு உன்னோட கர்மா. நீ மொத்தமா நீ ஒரு 10 ரூபா ஒரு டீ கொடுக்கணும், 10 ரூபா கொஞ்சம் கொடுப்ப நீ.
கொடுக்க முடியாது.
நீ இப்போ போற பாரு வண்டியில ஹாஸ்டல் போகுது, நான் உனக்கு உதவி பண்றேன்னா பட்டுன்னு 500 கூட தூக்கி கொடுத்துருவேன். நீ உலகம் அப்படித்தானே போடுறது இருக்குது. பயம் மட்டும் கொடுக்குறாங்க சாமி. அது எப்படியோ போட்டோம். நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமை.
நாமளே கஷ்டப்படணும், அது ஒன்றுமே தேவையே இல்லை. எல்லாம் பொண்ணு பொருள் சொத்து சுகம் பொண்டாட்டி பொருள் எல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க தான் எல்லாமே இருக்குது. ஏன்னா அது அவங்க மனசுல அப்படிதான் தோணுது. அதனால இப்படியே இருக்க நம்ம அதுக்கு தேவையில்லை, விட்டுடலாம்.
சரிங்க சார். ஆத்மா. அப்படியே சாம்பார் வாங்க சாமி. அப்படியே ஒரு லைன் வந்துருங்க மறுபடியும் அப்படியே அப்படியே ஒரு லைன் வந்துருங்க.
சாமி எப்படி நீங்களும் உட்காருங்க சாமி.
இப்பதான் வீட்டுல நான் சாப்பிட்டேன்.
இல்லை சாமி உட்காருங்க, ஒவ்வொருத்தரும் உட்காந்து சீக்கிரம் வேலையாயிரும் சாமி. ஒரு வேலை இருக்கு பாருங்க, உட்காருங்க.
சாமி, எனக்கு நிம்மதியா இருக்கு வீட்டுல. வீட்டுக்கு போவே இப்பதான் எனக்கு விருப்பமாவே இருந்துச்சு.
ஒருத்தர் உட்காருங்க வச்சுங்க, அடுத்து பரிமாறி சௌகரியமா இருக்கும் சாமி.
போனே இல்லை.
வர்றவங்க நீங்களும் உட்காருங்க.
இல்லை சாமி, யாருமே இல்லை.
சாம்பார் சாம்பார் யார் வைக்கிறீங்க?
சாமி ஒரு லைன் வந்துட்டு மறுபடியும் இன்னொரு லைன் பாருங்க சாம்பார்.
சாமி இந்தாட்ட குழம்பு. சாமி சாம்பார் கொஞ்சம் இந்த ரேட்டு தரமா.
பாப்பா சாம்பார்
அதனால பண்ணிட்டு
சாம்பார் ஊற்றுங்க.
சாமி இந்தாட்ட இந்தாட்ட.
நான் வரேன்.
சாமி உட்காரு சார்.
சாமி ஊத்து சாமி, சரியா ஊத்து.
ஆக்சுவலாக
சாம்பார் வேணுமா? ஆ ஆ சாப்பிடு சாப்பிடு.
யாரு?
சாமி இங்கே வாங்க அப்படியே. நாலாவது இலைக்கு பாரு சாம்பார். சாமி இந்தாட்ட வரணும், டக்குன்னு திரும்புங்க.
சாமி இங்கே கொஞ்சம் ஊற்றிடு சாமி. சாமி இங்கே வாங்க.
Jump.